Hi hello welcome back to my channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான நண்டு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா பானிபூரி நண்டுன்னு சொல்கிறாங்க. நானும் வந்து மீன் அண்ணா கிட்டே கேட்டேன், என்னண்ணா அது என்ன பேருன்னு கேட்டால் பானிபூரின்னாரு. பேரே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. சரி சொல்லிவிட்டு வாங்கிட்டு இந்த மாதிரி க்ளீன் பண்ணோம். இந்த நண்டு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்குது, ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது. இதோட ஓடு பார்த்திங்கன்னா பானிபூரி ஷேப்பில் இப்படி ரவுண்டாக இருக்குது. ஏன்னா அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு கேட்டேன். ஆமாம்மா இது வந்து ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறதால இதுக்கு பேர் வந்து பானிபூரி நண்டுன்னு வச்சுருந்தாங்க. சரி சொல்லிட்டு வாங்கிட்டு நல்லா வாஷ் பண்ணி கிளியர் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் சோம்பு போட்டு தாளிச்சுக்கணும். சோம்பு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பச்சை மிளகா, இது ரெண்டாக கீறி அதையும் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா நல்லா வெடிஞ்சதுக்கப்புறம் மீடியம் சைஸ் வெங்காயம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை நல்லா வந்து எண்ணெயில் போட்டுட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக கோல்டன் ப்ரௌன் வரணும். அதுக்கப்புறம் கோல்டன் ப்ரௌன் வரத்துக்காக சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்புறம் சீக்கிரமாக வந்து வெங்காயம் வந்து வெந்துடும். சால்ட்டை போட்டுட்டு நல்லா வெங்காயத்தை வந்து சாட்டே பண்ணிக்கோங்க. நல்லா வந்து எண்ணெயில் வதங்கணும். நல்லா இந்த மாதிரி லைட்டாக ப்ரௌனிஷாக வந்துடும். அப்போ தான் வந்து கிரேவிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி அதையும் வந்து வெட்டி வச்சு அதையும் வந்து இந்த வெங்காயத்தோட ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம போட்டிருக்க வெங்காயம் தக்காளி இதெல்லாம் வந்து நல்லா வந்து கிரேவி மாதிரி ஆகணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை ரெண்டுத்தையும் போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டோட ராஸ்மெல் போகிற வரைக்கும் இந்த கிரேவியை வந்து நல்லா வதக்கி விடணும். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு எடுத்திருக்கேன், அரை டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு நிறைய போட்டால் தான் நண்டு மசாலாவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு அந்த வந்து நண்டு ஸ்மெல்லும் வந்து அந்த அளவுக்கு வராது. நமக்கு அந்த நண்டு வந்து வாய்வு ஹீட்டுன்னு சொல்லுவாங்க, அது ரெண்டுமே வந்து இந்த இஞ்சி பூண்டு போடுறதால நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கேன் இந்த பானிபூரி நண்டு. இது கலரே ஆனால் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சுங்க பார்க்குறதுக்கும் சரி. இது கொஞ்சம் பெரிய நண்டாக வராதான், இந்த இது வந்து கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும் அப்படின்னாங்க. வாஷ் பண்ணி வச்சுருக்க நண்டை வந்து அந்த கிரேவியில் போட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. கரம் மசாலா ஒரு கால் டீஸ்பூன், அப்புறம் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் அது ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஃபைனலாக நான் பெப்பர் போட்டு இறக்குவேன். ஸோ நான் அதனால் வந்து நான் ரெண்டு ஸ்பூன் மட்டும்தான் மிளகாத்தூள் போட்டிருக்கேன். நம்ம போட்டிருக்க மசாலா கிரேவி எல்லாத்தோடையும் இந்த நண்டு வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாமே வந்து நண்டுக்குள்ளே இறங்கணும். அப்போ தான் வந்து காரசாரமாக சூப்பராக இருக்கும். நல்லா வந்து எல்லா நண்டுலேயும் அந்த மசாலாஸ் ஒட்டுற மாதிரி நல்லா ஜென்டிலாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த கருவேப்பிலை ஸ்மெல்லு எல்லாமே வந்து அந்த நண்டுக்குள்ளே இறங்கி நல்லா ஜூஸியாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. உப்பு காரம்லாம் இறங்கி நான் ஃபுல்லாக நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டேன்.
இந்த மாதிரி நீங்களும் வந்து பொறுமையாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது ரொம்ப சின்ன நண்டாக இருக்கிறதால நான் அப்படியே காலெல்லாம் ஃபுல் ஃபுல்லாகவே போட்டுட்டேன். கொஞ்சம் பெருசாக இருந்தால் கூட ரெண்டாக கட் பண்ணி போட்டிருந்துருக்கலாம். ஸோ ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக நண்டில் ஃபுல்லாக கோட் ஆகிருக்கும் அந்த மசாலா. நல்லா கோட் ஆனதுக்கப்புறம் நண்டு வேகிறதுக்காக நான் வந்து ஒரு கால் டம்ளர் தண்ணி வந்து ஊற்றிருக்கேன். அந்த நண்டு முழுகிற அளவுக்கு ஊற்றிக்கோங்க, இதான் அளவு. நல்லா வந்து வேக வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுங்க. அப்போ அந்த மசாலா தண்ணி எல்லாமே சேர்ந்து திருப்பி நண்டுக்குள்ளே வந்து நல்லா இறங்கும் உங்களுக்கு ஜூஸியாக. இந்த மாதிரி மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் விட்டுட்டிங்கன்னா நல்லா கொதிக்கும் போது அந்த நண்டு சாரோட நம்ம போட்டிருக்க மசாலாஸ் எல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் ஆகி ஒரு நல்ல அரோமா வரும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இந்த மாதிரி விட்டுடுங்க. ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் பாருங்கள், நான் மூடி போட்டு மூடிட்டேன். ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் சிம்மில் வச்சுட்டு ஒரு டென் மினிட்ஸ் மூடி போட்டு வச்சுடுங்க. நல்லா இந்த மாதிரி சிம்லேயே வந்து நல்லா வேகும் அந்த நண்டு. அந்த நண்டு வா நம்ம மசாலாலாம் போட்டதுக்கப்புறம் அந்த நண்டு பார்த்திங்கன்னா ஸ்மெல்லு அரோமா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இது டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. நான் கூட என்னடா இவர் இப்படி பேர் சொல்கிறாரே பானிபூரி நண்டுன்றதுக்காக நான் ஃபஸ்ட்டு வாங்கலாமா வேணாமான்னு யோசிச்சேன். அப்புறம் சரி வாங்கி தான் பார்ப்போமே, நண்டு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்னு சொல்லிட்டு இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு வாங்கினேன். டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் லிட்டை திறந்துட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு ஸ்பூன் பெப்பர் தூள் போட்டேன். நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் காரம் பார்த்து போட்டுக்கோங்க. இதுக்கு காரமாக இருந்தால் சுருக்கு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பாடுக்கும் சரி, வெறுமனே சாப்பிட்டா கூட. நண்டுக்கு கிரேவி எப்போவுமே வந்து நல்லா கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கோல்டு பிடிச்சிருந்தாலும் போயிடும். ஸோ நான் வந்து ரெண்டு டீஸ்பூன் மிளகாத்தூள், அதுக்கப்புறம் ஃபைனலாக நல்லா நண்டு வந்து டென் மினிட்ஸ் வெந்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக பெப்பர் போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்து திரும்பியும் வந்து லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சு எடுத்தேன். பாருங்க, சூப்பரான நண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை சுட சுட ரைஸோட போட்டு சாப்பிட்டா அப்படி இருக்கும் டேஸ்ட்டு அல்ட்டியாக. அதுக்கப்புறம் கை ஃபுல்லாக ஒரு கொத்தமல்லியை தூவிட்டு ஒரு மிக்ஸ் கொடுத்து விடுங்க. ஒரு சூப்பரான பானிபூரி நண்டு மசாலா ரெடி. சுட சுட ரைஸோட வச்சு சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது டிஃப்ரெண்ட்டாகவே நிஜமாலே இந்த மாதிரி கிடச்சதுன்னா நீங்களும் வாங்கி இந்த இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. நல்ல காரசாரமாக ஸ்பைஸியான ஒரு பானிபூரி நண்டு மசாலா ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதே மெத்தடில் டேஸ்ட் எப்படி இருந்துச்சு சொல்லிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக நான் கொஞ்சம் இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிவிட்டு சாப்பிட்டேன். அவ்வளோ ஒரு சூப்பர் ஜூஸியாக இருந்துச்சு. டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. Thanks for வாட்சிங். Thank you.